ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன பதிவு அப்படிங்கிறதுனா, நாளைக்கு வந்து உங்களுக்கு பஞ்சமி இருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்துட்டு காலையில் ஆரம்பித்து, நாளைக்கு விடிய காத்தாலே பஞ்சமி தொடங்குது. நாளைக்கு காலையில் ஆரம்பித்து நாளைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு வந்து பஞ்சமி இருக்குதுங்க. எந்த நேரம் தொடங்கி எந்த நேரம் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் வந்துட்டு நாளைக்கு பஞ்சமியில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து பல வகையிலையும் பல பேருக்கும் ரொம்ப கை கொடுக்குங்க. பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் வராகியை நினச்சி நம்ம செய்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில். அது என்னங்கிறது இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். கரெக்டாக நோட் பண்ணி கரெக்டாக அதே ப்ரொசீஜர் படி நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 24 ஹவர்ஸில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறது காமிக்கும். ஏன்னா இதோட பவரே அதுதான். 24 மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய பவர் வந்து இருக்குது. ஒரே டைமில் காமிச்சிரும் உங்களுக்கு எல்லாமே. சரிங்களா? அது என்னங்கிறத பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட். இன்றைக்கி ஒரே நாள் தான் டைம் இருக்குது. சரிங்களா? ஸோ பஞ்சமி நாளைக்கு வரனால இன்றைக்கி ஒரே நாள் தான் டைம் இருக்குது. 5 இயர்ஸாக நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜருங்கெல்லாம் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியுங்க. வீடியோக்கு புதுசு, எனக்கு இதை பற்றிலாம் தெரியாது, நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும், இது என்னன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணுங்க. அப்படி அனுப்பிட்டிங்கன்னா இதை பற்றின இன்ஃபர்மேஷனுங்கிறது நம்ம ஷேர் பண்ணுவோம். நீங்கள் என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். பேர் கொடுக்கும்போது கண்டிப்பாக ஊர் பெயர் போட்டு மறக்காமல் அனுப்புங்க. இன்றைக்கி 7 மணி வரைக்கும் டைம் இருக்குது நம்ம சொல்லியிருக்கோம். பட் 9 மணி வரைக்கும் அனுப்புவாங்க. நீங்கள் இன்றைக்கி நாள் முழுக்க டைம் இருக்குது, அதுக்குள்ளே அனுப்பிடுங்க. ஏன்னா இன்றைக்கி நாள் முழுக்க இன்றைக்குள்ளே வந்தால் மட்டும்தான் அதை எடுக்க முடியும். ஏன்னா சில பேர் அடுத்த நாள் கூட அனுப்புவீங்க, அதை பார்த்துக்கோங்க. இன்றைக்குள்ளே வரது மட்டும்தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் சர்வர் இஷ்யூஸ் இருக்குன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறதுக்கு முடியல அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க. நான் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் நான் கொடுக்குறேன். சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு பஞ்சமி டைமிங் எப்போ மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்துடலாங்க.
வணக்கம் ராஜி. ஒரு இது ஷேர் பண்ணிக்கணுன்ட்டுன்னு, அதாவது என்னுடைய 3 பேருக்கு எங்கள் வீட்டில் என்னோட மகள், என்னுடைய மகன், மருமகள் 3 பேருக்காகவும் நவமூலிகை yagam வந்து ஜூன்லேருந்து நான் 2 பஞ்சமிக்கும் மாதம் மாதம் கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து நல்லபடியாக என்னுடைய மகளுடைய திருமணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அது வந்து இந்த நவமூலிகை யாகத்தினால எனக்கு இப்படி ஒரு பெரிய பாக்கியத்தை அந்த VarahiAmman கொடுத்தாங்க. அதை உங்ககிட்ட சொல்லணுங்கிறதுக்காக இதை போட்டேன் நான். என்னுடைய மகன் மற்றும் மருமகளுக்காக ஒரு பிரார்த்தனை, ஒரு மருமகளுக்காக ஒன்றும் மகனுக்காக ஒன்றும் வச்சுருக்கேன். அதை வந்து இனிமேல் தொடர்ந்து செஞ்சுட்டு போகிறேன். கூடிய விரைவில் வராகி தாய் வந்து அந்த 2 பேர் அவங்க பிரார்த்தனைகளையும் நிச்சயமாக நிறைவேற்றிடுவாங்கங்கிற நம்பிக்கையோடு அதையும் செய்கிறேம்மா. So thank you, thank you so much. நான் உங்களை பார்த்ததில்ல, ஆனால் எப்படியோ வந்து வராகி வந்து உங்கள் சேனலை பார்க்க வச்சு இந்த நவமூலிகை யாகத்தை எனக்கும் கொடுத்தாங்க. 6 வருஷமாக பார்த்துட்டு இருந்தோம். என் பொண்ணுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்த அந்த வராகி தாய்க்கும் அந்த நவமூலிகை செய்கிற அந்த அவங்க எல்லாருக்கும் உங்களுக்கும் கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ராஜிமா. Thank you so much.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 6 வருஷமாக நடக்காத ஒரு விஷயம் பஞ்சமி நவமூலிகைக்கு கொடுத்து இப்போ அவங்களுக்கு நடந்திருக்கு. இப்போ அடுத்த விஷயத்துக்கு அவங்க கொடுக்குறாங்க. இப்படி தான் ஒரு ஒருத்தரும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது, அகைன் வேற ஒரு விஷயத்துக்கு பண்ணுறாங்க. அப்படியே நம்ம பஞ்சமி நவமூலிகைக்கு அப்படியே ரெகுலர் ஆகி நிறைய விஷயங்களுக்கு வருஷ கணக்கில் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கவங்க இருக்காங்க. ஸோ வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி வந்துட்டு பஞ்சமி எந்த நேரம், அதாவது நாளைக்கு காலையில் தொடங்குதுங்க. நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே பஞ்சமி தொடங்குறனால எந்த நேரம் தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பிக்சரில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதாவது நாளைக்கு 26ஆம் தேதி அதிகாலை 3:48க்கு வந்து பஞ்சமி தொடங்குது, விடிய காத்தாலைங்க. அப்போ 27ஆம் தேதி காலையில் 6:05 வரை உங்களுக்கு வந்து பஞ்சமி இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து டைமிங். நாள் ஃபுல்லாக உங்களுக்கு பஞ்சமி இருக்குது. பஞ்சமியில் ஏதாவது பர்சனலாக உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சதுனாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா நான் சொல்கிற முறை உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னா அது கூட நீங்கள் செய்யலாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. நம்ம சேனலுக்கு புதுசுன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய sithargal குறிப்புகள், அனுபவபூர்வமான நிறைய விஷயங்கள் நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்போ தான் இதெல்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். தேவைப்பட்டுச்சுன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போது இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், இந்த வழிபாடு செய்யறதுக்கு நமக்கு என்ன பொருள் வேணுங்கிறது ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். இந்த வழிபாடு செய்யறதுக்கு ஒரு நல்ல தேங்காங்க, நல்ல வெள்ளை தேங்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. சரி, இப்போ ப்ரௌன் கலர்லாம் இருக்கும், அப்படி எடுக்காமல் நல்ல வெள்ளை தேங்காயாக பார்த்து, ஏன்னா அதான் நல்ல தேங்காய் சொல்லுவாங்க, ரொம்ப நாளைக்கு அது இருக்கும் அந்த தேங்காய். ஸோ வந்துட்டு நல்ல வெள்ளையான தேங்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா தோல் உரிச்சு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது தேங்காய் வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ இந்த தேங்காய் கூடவே இன்னொரு பொருள் என்ன வேணும்னா நமக்கு நூல் கண்டு வேணும். அதாவது வெள்ளை நிற நூல்கண்டு. வெள்ளை நிற நூல்கண்டு உங்கள் வீட்டிலேயே இருந்துச்சுன்னா அதவே பயன்படுத்திக்கோங்க. அது இல்லைன்னா மஞ்சளும் சிகப்பும் தடவுன மாதிரி கலரில் உங்களுக்கு இருக்கும், பூஜை சாமான் கடையில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வெள்ளை நூல்லையே மஞ்சத்தூளையும் குங்குமத்தையும் ஒன்றா கலந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி அதை நீங்கள் கலந்து வச்சுக்கோங்க. எதுக்காகங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தேங்காயும் இந்த நூல்கண்டையும் இப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும்தாங்க செய்யணும். சரிங்களா? இது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யும் போது தான் நல்ல பவர் உங்களுக்கு காமிக்கும். அதனால தான் வந்துட்டு உங்களை அந்த நேரத்தில் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். இப்போ இந்த தேங்காயை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம், இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதை எப்படி பண்ணணுங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். இது எதுக்கு பண்ணுறதுன்னா காரிய தடைகளை வந்து நிவர்த்தி பண்ணுங்க. நமக்கு ஏதாவது லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம், முடிகிற மாதிரி வந்து அது முடியாமல் போயிடும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. இல்லை ரொம்ப வருஷமாக பல விஷயங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, ஒன்று கூட நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சாலும் அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் இந்த தேங்காய் மூலமாக அது கண்டிப்பாக சரி பண்ண முடியும். தாந்திரிக ரீதியாக சில பொருட்களுக்கு சில மகிமை வந்திருக்கு.
அதை எந்த நேரத்தில் சரியாக உபயோகப்படுத்தினா அதோட பவருங்கிறது கரெக்டாக வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்புகள் நிறைய கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு பிரம்ம முகூர்த்தம் இந்த தேங்காயை வச்சு இந்த சூட்சம முறையை நம்ம செய்யும் போது நீங்கள் அது எந்த விஷயத்தை நினச்சி செஞ்சாலும் 24 மணி நேரத்தில் உங்களுக்கு அதோட பவருங்கிறது உங்களுக்கு காமிக்கும். நாளைக்கு காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறீங்கன்னா அடுத்த நாளே உங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷமான விஷயங்கிறது உங்களுக்கு கேட்டுரும். அந்த மாதிரி ஒரு பவர் கொடுக்கக்கூடியது இது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதை நல்லா மனசார வராகியன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு கல்யாணம் ஆகணுமா, இல்லை வேலை கிடைக்கணுமா, இல்லை எந்த விஷயம் உங்களுக்கு இந்த பஞ்சமியில் கேட்குறது அடுத்த பஞ்சமிக்குள்ளே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் பிரார்த்தனையில் வைப்பீங்க. அதே போலவே வச்சிருங்க, சரிங்களா? இன்னொன்று, அடுத்த நாளுக்குள்ளே ஒரு விடை தெரியும்னு நினச்சாலும் அதையும் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு நான் சொன்ன மாதிரி இந்த தேங்காயை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த தேங்காயை நல்லா நாரெல்லாம் எடுத்துட்டு குடுமியோடு இருக்க மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக கையில் வச்சுட்டு உங்கள் பிரார்த்தனைகளையும் மனசார வேண்டுங்க. பிரம்ம முகூர்த்த நேரங்கிறது 3:45 to 4:45 அந்த டைம் குறையும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அந்த நேரத்தில் கரெக்டாக அந்த தேங்காயை கையில் எடுத்து வச்சு உங்கள் வேண்டுதலை நல்லா வேண்டணும். வேண்டிட்டு இப்போ இந்த வேண்டுதல் யாருக்கு பண்ண போகிறீங்க, அதாவது 10 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு பண்ண போகிறீங்கன்னா இந்த தேங்காயில் கட்டியிருக்க மாதிரி வெள்ளை நூல் போட்டு கட்டணுங்க, சரிங்களா? இதை உங்களுக்கு பிக்சரில் நல்லா காமிச்சிருப்பேன் பாருங்கள். இது வந்து என்னென்னா தேங்காயோட சென்டரில் நீங்கள் கட்டுறனாலும் கட்டலாம், அல்லது அந்த குடுமிக்கிட்ட நீங்கள் கட்டுறனாலும் கட்டலாம். வெள்ளை நூல் வந்து அதுக்கு தான் நம்ம கேட்டது. 10 வயசு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, படிப்பு விஷயம், இல்லை மந்தமாக இருக்காங்க, இல்லை அடிக்கடி முடியாமல் ஆயிட்டிருக்கு, இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த ஒரே ஒரு நூலை தேங்காயில் வந்து கட்டணும். அப்படியே சுற்றி நம்ம கட்டணும். அதாவது சுற்றி கட்டுறதுங்கிறது என்னென்னா 9 சுற்று சுற்றணும், சரிங்களா? அப்படியே சுற்றும் போது 9 சுற்று நமக்கு வரணும் அந்த நூல் கண்டு. அந்த மாதிரி இப்போ பாருங்களேன், முடிச்சு வந்து போட்டிருக்கு பார்த்தீங்களா, தேங்காய் அந்த குடுமிக்கிட்ட போட்டிருக்கு. இந்த இடத்துலையும் போடலாம், சென்டரில் ரவுண்டாக இருக்குது பாருங்கள், அந்த இடத்துலையும் நீங்கள் போடலாம், எங்கே வேணாலும் போடலாம். அப்போ 9 வார்த்தையும் நீங்கள் எந்த விஷயத்த நடக்கணும்னு நினச்சி கேட்குறீங்களோ அது நடக்கிறதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. இது காரியசித்தி மந்திரம்னு சொல்லுவாங்க, தடைகளை உடைச்செறியக்கூட மந்திரம்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மந்திரத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமியை நமக, சரிங்களா? இந்த மந்திரத்தை அந்த நூல் கண்டு சுற்றும் போது ஒரு ஒரு சுத்துக்கும் ஒரு வாட்டி 9 தடவை இப்படி சொல்லணும், சரிங்களா? இது வந்து 10 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு வெள்ளை நூல் போட்டு பண்ணணும். இது ஒரு ப்ரொசீஜர். இப்போது வீடியோ பார்க்குறவங்க குழந்தைங்களுக்கு இல்லைங்க, எனக்கு வயசு 30 ஆச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை, நான் வந்து வேற ஒரு விஷயத்துக்கு நான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்க, இவங்க என்ன பண்ணணும்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, மஞ்சளும் குங்குமத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுக்கோங்க. அந்த வெள்ளை நூலில் நல்லா கலந்து வச்சுட்டு இதை வந்துட்டு இப்படி கட்டணும். அதாவது இந்த கட்டு கட்டுறதுங்கிறது நிறைய பேருக்கு அந்த தேங்காயில் அந்த ஹோமம் பண்ணுறக்கு கலசம் வைக்கிறதுக்கெல்லாம் அந்த நூல் கண்டு கட்டுவாங்க, நூல் கட்டுவாங்க. அந்த மாதிரி கட்ட தெரிஞ்சவங்க நீங்கள் இந்த மாதிரி கட்டலாம். இல்லைன்னா இப்படித்தான் கட்டணுங்கிறது இல்லை. நான் சொன்ன மாதிரி இந்த வெள்ளை நூல் நம்ம எப்படி கட்டணும், ஒன்றா சென்டரில் அப்படியே ரவுண்டாக கட்டுங்க, இல்லைன்னா குடுமிக்கிட்ட ரவுண்டாக கட்டுங்க. அப்படி நீங்கள் சிம்பிளாக கட்டலாம். மொத்தத்தில் அந்த தேங்காயில் நம்ம கட்டணும், சரிங்களா? ஸோ இப்படி வந்து கட்டிடணும். இது வந்துட்டு பெரியவங்களுக்கான முறை. பெரியவங்களுக்கு பண்ணுறதுனா கலர் நூல் கட்டணும்.
சின்ன பிள்ளைங்களுக்கு 10 வயசுக்கு இல்லைன்னா வெள்ளை நூல் கட்டணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கலர் நூல் கட்டியிருக்கிற மாதிரி ப்ரொசீஜர் எல்லாருக்கும்லாம் தெரியாது, சரிங்களா? ஸோ அது ரொம்ப டஃப்பாக இருக்கும். நீங்கள் சிம்பிளாக அந்த வெள்ளை நூல் எப்படி நம்ம ரவுண்டாக கட்டினமோ அதே மாதிரியே கலர் நூலையும் நீங்கள் கட்டிக்கோங்க. இது நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் ரவுண்டாகவே கட்டிக்கலாம், சரிங்களா? இப்படி நீங்கள் அது எந்த விஷயம் நடக்கணுமோ அதை நினச்சி நம்ம இப்படி கட்டி வச்சுட்டாலே போதுங்க. இதை நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே கட்டணும். கட்டி உங்கள் பூஜை அறையில் அப்படியே வச்சுருங்க. கண்டிப்பாக இதை செய்யும் போது நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் பண்ணக்கூடாது, சரிங்களா? இதை கட்டி வச்சுட்டாலே போதுங்க. அடுத்த நாள் உங்களுக்கு அதுக்குண்டான ஒரு விடை தெரியும். இந்த தேங்காய் வந்துட்டு எத்தனை நாள் உங்கள் வீட்டில் இருக்கிறான்னா 27 நாள் உங்கள் வீட்டில் இருக்கலாம். 27 நாளுங்கிறது மேக்ஸிமம் டைம். அதுக்குள்ளே நீங்கள் எதுக்கு பண்ணீங்களோ, என்ன நினச்சி கேட்டிங்களோ அது நடந்திருக்கும். அடுத்த வாட்டி செய்ய வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்காது, சரிங்களா? அந்த 27 நாளுக்கு அப்புறம் அந்த விஷயம் நடந்தாலும் சரி நடக்காட்டியும் சரி வீட்டில் இருக்கக்கூடாது இந்த தேங்காய். இதை யாரும் பார்க்காத மாதிரி ஒரு பையில போட்டு கொண்டு போய் கிணத்துல ஓடுற தண்ணியில் இப்படி எங்கேயாவது விட்டுறலாம். அடுத்து மற்றொரு விஷயத்துக்கு நீங்கள் பண்ணணும், புதுசாக மறுபடியும் பண்ண போகிறீங்கன்னா எப்போ பண்ணலான்னா பஞ்சமியில் பண்ணலாம், அமாவாசை டைமில் பண்ணலாம், வெள்ளிக்கிழமையில பண்ணலாம், பௌர்ணமியில் பண்ணலாம். இந்த கிழமைகளில் எப்போ பண்ணினாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் பண்ணணும். இது ஈவினிங் டைமோ இல்லை அப்போல்லாம் வந்து பண்ணக்கூடாதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செஞ்சு வைக்கிறது தான் பவரே இதுக்கு, சரிங்களா? அதனால தான் நான் முன்கூட்டியே உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்டேன். அதனால் மறக்காமல் இந்த முறையை செஞ்சு வைங்க. 27 நாளுக்கு அப்புறம் பழைய தேங்காய் கண்டிப்பாக தூக்கி போட்டுறணுங்க. மறுபடியும் புதுசாக வாங்கி இதே மாதிரி பண்ணி வைக்கணும். உங்களுக்கு வேணும்னா ஏதாவது புதுசாக நடக்கணும்னா அப்படி செஞ்சு வச்சாலே போதுங்க, சரிங்களா? இவ்வளோதாங்க. இது செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே வந்து புரியும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.